Hi friends, welcome back to REVAS World. இன்றைக்கி நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kathirikai Murungaikai போட்டு ஒரு மீன் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வெந்தயம் அப்புறம் ஜீரகம் இந்த ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் இந்த மீன் குழம்பு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வர டைமில் நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரே ஒரு பூண்டு நல்லா உரிச்சிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டு இது வந்து நல்லா வந்து வதங்கணும். ஸோ கொஞ்சம் கலர் வந்து மாறணும். அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள், இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து நல்லா பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட 2லேருந்து 3 பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் இதில் வந்து காய்கறிகள் சேர்த்துக்கணும். ஸோ நான் இன்றைக்கி என்ன காய்கறி எடுத்திருக்கேன்னா Kathirikai Murungaikai மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு வேணும்னா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது காய்கறிகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மசால் பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்லேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி, இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. எப்பயுமே எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதக்கும் போது அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம சேர்த்த மசால் பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து புளி சேர்க்கணும். புளி வந்து பார்த்திங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை நல்லா கரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ புளி வந்து நான் இன்றைக்கி மாங்காயெல்லாம் சேர்க்கறதுனால புளியோட அளவு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் மாங்காயெல்லாம் சேர்க்கலைன்னா நீங்கள் புளி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு புளிப்பு எடுத்துப்பீங்களோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே சேர்த்து நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களுமே ஓரளவுக்கு நம்ம சேர்த்துட்டோம். ஸோ மூடி போட்டுட்டு இது வந்து நல்லா கொதித்து அதனால உங்களுக்கு அந்த காய்கறிகள் எல்லாம் வந்து வெந்து வரட்டும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம்.
ஸோ ஒரு 50%க்கு மேலே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய பத்த தேங்காய், அது கூட ஒரே ஒரு பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 4 வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கும் போது குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் தேங்காய் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் தக்காளி முதல்ல நீங்கள் சேர்த்தீங்க இல்லையா, அதில் நீங்கள் ஒரு 2 தக்காளியை நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்து பாருங்கள். கொஞ்சம் குழம்பு இன்னும் கெட்டியாக கிடைக்கும், அதுக்காகத்தான். ஸோ இப்போ வந்து நல்லா மூடி போட்டுட்டு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் எப்பயுமே பார்த்திங்கன்னா முதல்ல சேர்த்துட்டிங்க அப்படின்னா மாங்காய் கரைஞ்சி போயிடும். ஸோ அதனால தான் நான் வந்து லாஸ்ட்டில் தான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மாங்காவை சேர்த்துக்குவோம். மாங்காய் சேர்த்து சும்மா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் மீன் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மீன் இன்றைக்கி தலை பகுதி நம்ம சேர்க்குறதுனால அது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து மீனை வந்து நம்ம இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இது கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. ஸோ நான் இன்றைக்கி நிறைய மீன் சேர்க்கலை, சும்மா வந்து தலையும் வாலும் நடுவில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். அதனால தான் இன்றைக்கி காய்கறிகள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி இந்த மீன் குழம்பு வந்து செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கா. இப்போ வந்து நல்லா ஒரு மூடி போட்டுறேன் மறுபடியும். கொஞ்சம் இது கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தாலும் லைட்டாக மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மூடி போட்டுட்டு நல்லா சிம் பண்ணி வச்சுருங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா உங்களுக்கு இது நல்லா கொதிச்சு மேலே லைட்டாக அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது நல்லா உங்களுக்கு கெட்டியாகவும் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம போட்ட மீன் எல்லாமே நல்லா சாஃப்டாக நல்லா வெந்தும் வந்துருச்சு. மேலே லைட்டாக எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த காய்கறி மாங்காய் எல்லாம் போட்டால் மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.